Welcome back to Jegavaishu channel. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி என்ன கிழமை விஷயம்? டியூஸ்டே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி. இன்றைக்கி வராகம்மன் கோயிலுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் கிளம்பிட்டோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆஃபர் சாரீ தான் இன்றைக்கி கொடுக்க போகிறேங்க. ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் தான், ப்ளஸ் ஷிப்பிங்கோட வரும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு ஆஃபர் சாரீ தான். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா இது ஒரு Lenin cotton saree. So இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆடி ஆஃபராக தான் கொடுக்க போகிறோம். சரிங்களா? நம்ம சொல்லியிருப்போம் எல்லாமே ஷிப்பிங்லாம் ஃப்ரீ தான் சொல்லியிருப்போம். பட் பார்த்தீங்கன்னா ஒரு சில சாரீஸ்க்கெலாம் நம்மளால் கொடுக்க முடியறதில்ல. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஷிப்பிங் வந்து எல்லா சாரீக்கும் இருக்கும். அதாவது நான் சொல்லக்கூடிய சாரீஸ்க்கு மட்டும்தான் வரும். இதெல்லாமே ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் தான். உங்களுக்கு வந்து ஆஃபருக்கான சாரீஸ் தான். இன்றைக்கி வந்து என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்துட்டு இன்றைக்கி ஆஃபர்ஸ்க்கான சாரீஸ் தான் கொடுக்க போகிறோம். ஆடி ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது இப்போ நீங்கள் ரெண்டு சாரீ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோக்கான அந்த அந்த ஒரு ப்ரைஸ் தான் நம்ம வந்து ஷிப்பிங் எடுப்போம். சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் ஷிப்பிங் வந்துட்டு ஒரு சாரீ நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதே தான் வரும். இதுவே நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு சேம் ப்ரைஸில் நான் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஃபர்ஸ்க்கான சாரீஸ் தான். நேற்று போட்ட வேலுதாரி காட்டன் சாரீஸ் நல்லாவே போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு வே வயசுக்கு நல்லா பிடி கீழே இருக்கு. ஓப்பன் பண்ணி காட்டவா? ஒரு சாரீ ஓப்பன் பண்ணிடுறேன். இதில் பாத் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குங்க. இது வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். சரிங்களா? த்ரீ டபுள் நைனுக்கு ஒரு Lenin cotton saree. இது ஒரு காட்டன் சாரீங்க. ஒரு சூப்பர்பான ஒரு கிளாத்துங்க. கொஞ்சம் தள்ளி பசங்க. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா சாரியோடைய ப்ளவுஸுங்க. இது தாராளமாக நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி நீங்கள் ஒரு நைன்ட்டி மீட்டர் வரும் உங்களுக்கு. தாராளமாக நீங்கள் வேர் பண்ணி போடலாம். சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியகாந்திலே கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. தங்க நல்லா எடு கொஞ்சம். ஸோ பார்த்துக்கோங்க. வெறும் முந்நூ
முகம் காட்டு.
வெறும் முந்நூற்றொண்ணூற்றி கொஞ்சம் தள்ளி போய் கொஞ்சம் நல்லா காட்டு. வெறும் முந்நூற்றொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. சாரியோடைய பல்லு வந்து ஒரு pure cotton saree, linen cotton. So பார்த்து வச்சுக்கோங்க. அதிகமாகலாம் இல்லைங்க. கலர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா க கலர்ஸ் எப்படி ஒரு அஞ்சாறு கலர் இருக்கும். பட் லிமிட்டட் ஸ்டாக் தான் வச்சுருக்கேங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபருக்காக கொடுத்துட்ருக்கோம். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. முந்நூற்றொண்ணூத்தொம்பது ரூபா ஷிப்பிங் இருக்குது.
ஸோ நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா சேம் ஒரு சாரீக்கு வாங்குற ப்ரைஸில் தான் கொடுப்பேன், சரிங்களா? ஒரு சாரீக்கு என்ன ஷி உங்களுக்கு ஷிப்பிங்கோ அதே தான் உங்களுக்கு வந்து ரெண்டு சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு அதே ஷிப்பிங்கில் நான் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் வந்துடும். ஓகே, சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து வச்சுக்கோங்க. சேம் இப்போ நான் கலர்ஸ் காட்ட போகிறேன், சரிங்களா? ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பிடிச்சிருக்க அந்த கலர் இது பார்த்தீங்கன்னா லைட் உங்களுக்கு வந்துட்டு பிங்க் கலரில் வரும். உங்களுக்கு வந்து பிங்க்கு பேபி பிங்க்கில் சூப்பர்பான ஒரு சாரீ. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சாட்டின் ஒரு சில்வரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு குட்டியூன் தான் உங்களுக்கு சில்வரில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃப்ளவர்ஸாக இருக்குங்க. அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாண்டலில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸாக இருக்குது. ஸோ சூப்பர்பான ஒரு சாரீ. சாரியோடைய பல்லு ஒரு லெனின் காட்டன் சாரீ. நீங்கள் வந்துட்டு எந்த டைம் நீங்கள் வேர் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். அத்தை வந்துட்டாளா? ஃபோன் கொடு.
ஐயோ, வந்தவங்களே பாவம்.
அத்தை நிற்க தான் போகிறா. ஓகே மேடம், நல்லா தெரியுதா?
ஆ ஓகே.
சாரீ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் தான். ஸோ உங்களுக்கு ஷிப்பிங் வருங்க. உங்களுக்கு இது வந்து ஒரு ஆஃபருக்கான ஒரு சாரீ தான், சரிங்களா? அதாவது நீங்கள் ஒரு சாரீ வாங்கினாலும் உங்களுக்கு ஷிப்பிங் வந்து சேம் என்ன ப்ரைஸில் இருக்குமோ அதுவே தான் நீங்கள் ரெண்டு சாரியாக எடுத்தாலும் உங்களுக்கு சேம் ஷிப்பிங் தான். என்னடா பாப்பா? ஓகே மேடம். அப்போனா நீங்கள் வந்து கரெக்டாக அந்த ஷிப்பிங் நம்ம எவ்வளோ வாங்குறோமோடா அதுவே இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு சாரியை போட்டாலும் சேம் ஷிப்பிங் போடுங்க, சரியா? அப்போ வந்து உங்களுக்கு ஏன்னா வெயிட் பொறுத்து தான் நான் ஷிப்பிங் வாங்குறேன், சரிங்களா? ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு linen cotton saree ஜ ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன். இது ஒரு ஆடி ஆஃபராக கொடுத்துட்ருக்குங்க. யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபர்ஸ். இப்போ கலர்ஸ் பார்த்துடலாம். சாரீ இப்போ ப்ளவுஸ் ஒன் லை லைட்டாக ஓப்பன் பண்ணி கூட ஃபுல் வியூ காட்டிடுறேன், பார்த்து வச்சுக்கோங்க. சாரீ ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா சாரியோடைய ப்ளவுஸுங்க. ஸ்டிச்சிங் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒன் மீட்டருக்கான ப்ளவுஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு தைச்சு போடலாம், சரிங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்தே தான் வாங்குறீங்க, உங்களுக்கு இது கரெக்டாக வருமானு பார்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைனுக்கு ஒரு சூப்பர்பான ஒரு கிளாத்துங்க, லெனின் காட்டன் சாரீ. ஸோ இப்போ நான் கலர்ஸ் காட்டுறேன், ஒன் பை ஒன்னாக நான் கலர்ஸ் காட்டிடுறேன். உங்களுக்கு அந்த ஒரு ஃப்ளவர்ஸ் மட்டும் தான் மாறும், சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். குவாலிட்டிலாம் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு சூப்பர்பான ஒரு லெனின் காட்டன். உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஃப்ளவர்ஸ் மட்டும் தாங்க மாறும், பார்த்துக்கோங்க. எல்லாமே பிரிக்க முடியாது, தவறாக எடுத்துக்காதீங்க. இந்த ஒரு ஃப்ளவர்ஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து வைஷ்ணவி சவுண்டு. ஸோ இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அங்கங்கே உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த கலர் வேணாலும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனகாம்பர கலரில் இருக்குது, சரிங்களா? அதுக்காக வந்துட்டு எனக்கு சேம் எனக்கு அதே எனக்கு ஒரு ஃப்ளவர்ஸ் தான் வேணும்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நல்லாவே பார்த்தே வாங்கிக்கோங்க. இது இது வந்து உங்களுக்கு ப்ளைனாக தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அங்கங்கே வந்து ரோஸ் செடி மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து கனகாம்பர கலர் வரும். சாரியோடைய பல்லு வந்து உங்களுக்கு சாரியோடைய ப்ளவுஸுங்க இது. காட்டி வைப்பா. குட்டி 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 ரோஸாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சாரியோடைய ப்ளவுஸுங்க. சாரியோடைய பல்லு ரோஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து சாரியோடைய பல்லு, சாரியோடைய ப்ளவுஸுங்க, கனகாம்பர கலர். ஸோ வேணுங்கிறவங்க சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது தான். பட் ஷிப்பிங் இருக்குது. உங்களுக்கு வந்து ரெண்டு சாரி வாங்கினா உங்களுக்கு சேம் ஷிப்பிங் தான் போடுவேன், வெயிட் பொறுத்து. நெக்ஸ்ட் கலர் காட்டிடுறேன். சேம் இப்போது இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ரோஸாக கொடுத்துருக்காங்க. ஒரு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாவ், சூப்பராக இல்லை இந்த சாரீ பாருங்கள். ஒரு கனகாம்பர கலர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ரோஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. ம் இது சாரியோடைய பல்லு காட்டிக்கிட்டா. சாரியோடைய பல்லு கரெக்டாக ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அங்கே வந்துட்டு நீங்கள் அக்கா எனக்கு அது இதுன்னு போட்டு குழப்ப வேணாம். பார்த்து கரெக்டாக ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்துடலாம். எப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா நம்ம நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும். அந்த நம்பர் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து உங்களுடைய உங்களுடைய வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெகா வைஷுன்னு போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? இதோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு டிபியில் அதாவது எங்ககிட்ட வந்து கேளுங்க, இதோடைய என்னென்ன ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்கு, இல்லை இது வேணுமா, உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ் வேணும், வேறு ஏதாவது நீங்கள் சாரீ பார்த்தாலும் சரி நம்ம வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு சாரியோடைய ப்ளவுஸுங்க, ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ரோஸுங்க. சாரீ ஃபுல்லாக ரோஸ், சூப்பர்பான ஒரு சாரீ ரோஸ். ஒரு த்ரீ டபுள் நைனுக்கு மிஸ் பண்ணாதீங்க. ஸோ சாரியோடைய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இதுவே உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஒரு ப்ளைன் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ரோஸ், அதில் உங்களுக்கு சாரியோடைய பல்லு. சிங்கிள் ஃப்ளீட்டில் போட்டிங்கன்னா அப்படியே ப்ரொஃபஷ்னலாக, அதாவது ப்ரொஃபஷ்னலாக இருப்பீங்க. அப்படியே நீட் லுக் கிடைக்கும், ஒரு ஒரு ரிச் லுக்கே கிடைக்கும். ஒரு வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு சாரீ, அதுவும் உங்களுக்கு ரிச் லுக்கில் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. கம்மியாக தாங்க இருக்குது, அதிகமாக கூட இல்லை. பார்த்து வச்சிட்டிங்களா? இது வந்து ஒரு கனகாம்பர கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கலர், வாவ், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலருங்க. ஒரு பிஸ்கெட் கலரில் இருக்குது. சாண்டிலாக பாப்பா அது. சாண்டிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஆரஞ்சா எல்லோ, உங்களுக்கு அரக்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் உங்களுக்கு பேபி பிங்க்கில் வந்து உங்களுக்கு சில்வரில் கொடுத்துருக்காங்க. ஜரி சில்வரில் ஜ ஒரு ஜரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்டர் தான் ஹைலைட்டாக இருக்குது. அதாவது இங்கே வந்து உங்களுக்கு லைட் கலரில் இருக்கும், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க்காக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு லெனின் காட்டன் சாரீ. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக பாருங்களேன், ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு முக்கோணம் முக்கோணமாக ஏதோ ஒரு டிசைன் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்காங்க.
அப்படியா? சோல்ஜர்ஸா? ஓ பா, நல்லா இருக்கு பாப்பா. கலம்கரி மாடல் மாதிரி இருக்குல்ல. சாரியோடைய பல்லுங்க இது. இது பாருங்க, இந்த சாரியோட பல்லு பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீ உட்காந்துக்கிடாட்டி நல்லா உட்காந்துக்கோ. சாரியோடைய பல்லு தெரியுதுல்ல பாப்பா? சூப்பராக இருக்குங்க. ஒரு பிளைன் சாரீ. சாரியோடைய ப்ளவுஸுங்க. வாவ், அட்டகாசமாக இருக்குது சாரீ. உங்களுக்கு ப்ளவுஸ் உங்களுக்கு ஒன் மீட்டர் கிட்டவே கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு சாரீ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து லைனிங் கொடுத்து தச்சு வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குது, உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த சாரீ. ஸோ பாருங்களேன், இந்த கலர் பாருங்கள். உங்களுக்கு ஒரு மாதிரி வந்து சாண்டில் அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்கட் கலர் மாதிரி இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், குட்டி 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 குட்டியாக உங்களுக்கு வந்து போராளி சோல்ஜர்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சாரியோடைய பல்லு பார்த்துட்டீங்க, ப்ளவுஸ் காட்டிட்டேங்க, கலர் பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்டர் கலர் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு saree, just three double nine. ஒரு அதாவது நீங்கள் ஒரு சாரீ வாங்கினா நீங்கள் வந்து என்ன ஷிப்பிங்கோ அதுவே சேம் நீங்கள் வந்து ரெண்டு சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு சேம் ஷிப்பிங் தான், சரிங்களா? இது ஒரு ஒயிட் அண்ட் எல்லோ காம்பினேஷன் சூப்பராக இருக்கே. ஏண்டா நல்லா இருக்குல்ல? ம். இந்த ஒரு டிசைன் பார்த்துக்கோங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி குட்டி குட்டி குட்டியாக உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் மாதிரி கூட இல்லை, ட்ரீ மாதிரி இருக்குது, ஃப்ளவர்ஸ் மாதிரி இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. சாரியோடைய உள்பக்கம் பார்த்துடலாம். ஸோ இது உங்களுக்கு சாரியோடைய பல்லு. சாரியோடைய பல்லு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது சாரியோடைய ப்ளவுஸ். இதான் ப்ளவுஸாடா?
அதுதான் ப்ளவுஸாக இருக்கும்.
இதுதான் ப்ளவுஸ். சாரியோடைய ப்ளவுஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சாரியோடைய பல்லு, சாரியோடைய பல்லுங்க பார்த்து வச்சுக்கோங்க. அக்கா பார்க்கலன்னா சொல்லக்கூடாதுங்க, நல்லாவே பார்த்துக்கோங்க. சாரியோடைய பல்லு, சாரியோடைய ப்ளவுஸ் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வா, சூப்பராக இருக்குங்க. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மிஸ் பண்ணாதீங்க. சூப்பராக இருக்குது. கிளாத் வைஸ் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பியூர் லெனின் காட்டன் சாரீ. ஒரு லெனின் காட்டனில் கொடுத்துருக்கோம். நல்லா இருக்குல்ல சிஸ்டர்? வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சூப்பரான ஒரு சாரீங்க. சாரியோடைய உங்களுக்கு அந்த பார்டர் தான் உங்களுக்கு ஹைலைட்டாக கொடுத்துருப்பாங்க. பாருங்களேன், ஒயிட் அண்டு பிளாக்குங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு அரக்கு மஞ்சளில் வந்து உங்களுக்கு ஒரு சில்வர் ஜரியில் ஒரு பார்டர். வா, சூப்பராக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒரு டீச்சர்ஸ்லாம் கட்டிட்டு போனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு சூப்பராக இருக்குது.
அழகா உட்காந்துக்கிட்டு அந்த ஒயிட் கலர் சாரீ தான்.
பாருங்க, உங்களுக்கு சாரியோடைய பல்லு இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு சுற்றி உங்களுக்கு வந்து பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துட்டு செ செம்பருத்தி பூங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்பருத்தி ஃப்ளவர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளவுஸுங்க. இது சூப்பரான ஒரு saree, just three double nine plus shipping வரும். அதாவது நீங்கள் ஒரு சாரீக்கு நீங்கள் என்ன ஷிப்பிங்கோ சேம் நீங்கள் ரெண்டு சாரியாக நீங்கள் வாங்கினாங்க, அதாவது நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு சேம் ஷிப்பிங் தான். சரிங்களா? இதெல்லாம் ஒரு ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கேன் இந்த சாரீலாம். ஒரு சூ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு கிளாத் வைஸ் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் சூப்பரான குவாலிட்டியிலே கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது சாரீ. பார்த்துட்டிங்களா? சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸாக இருக்குது. செம்பருத்தி ஒயிட் அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு செம்பருத்தி லீஃபில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் தான். நெக்ஸ்ட்டு போயிடலாம். இது பார்த்துட்டோம்லடா, இது இது பார்த்துட்டோம். ரொம்ப அதிகமாக இல்லைங்க, கம்மியாக தான் இருக்குது ஸ்டாக்கு. இது ஒரு ஆஃபருங்காட்டி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் எடுத்திருக்கேன். முடிய அது கொஞ்சமாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே காட்டுறேன் பாப்பா, பார்த்துட்டீங்களாடா? இது நாளைக்கு போட்டுக்கலாம். இது ரெண்டும் சேம் சரிடா, இது நாளைக்கு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த சாரீ வந்து கேட்லாக் போட்டு வச்சுக்கோங்க. கலர்ஸ் வந்து கரெக்டாக நான் எல்லாமே நம்ம ஷோ பண்ணிட்டோம், அவங்க எல்லாத்துக்கும் கிளியராக புரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் நான் போட்டுட்டு கிளம்பிடுறேன். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தான் வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் தான். ஷிப்பிங் இருக்குது. பட் வந்து ஒரு சாரீ நீங்கள் வாங்கினாலும் சேம் ஷிப்பிங் தான். இதுவே நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு சேம் ஷிப்பிங் தான் போடுவேன். சரிங்களா? ஏன்னா வெயிட் கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலரில் தான் கொடுத்துருக்கோம், சேமாக கூட இல்லை. டிசைன்லாம் உங்களுக்கு வந்து மாறி மாறி தான் இருக்குது. இல்லைக்கா ஐயோ என்னடா டிசைன் சேமாக இருக்குது, கலர் மட்டும் மாறி மாறி இருக்குது இல்லாமல் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலரில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு கூட எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் pure linen cotton saree. So கண்டிப்பாக உங்களுக்கு வெயில் காலத்துக்குலாம் நீங்கள் போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்போ கட்டினாலும் இந்த சாரீ உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு உங்களுக்கு லுக்கே உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். ஸோ டீச்சர்ஸ் யாராவது நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அவங்க யாராவது பார்க்கலன்னா கூட நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தானே, அவங்களே ஈஸியாக கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நம்பர் நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வாட்ஸ்அப் வந்துடுங்க. Thank you so much.